இல்லை, அறம் கோபியினுடைய அத்தனை கோரிக்கைகளையும் இந்த திமுகவும் திகவும் ஒரு சதவீதம் கூட பரிசீலிப்பது இல்லை. அவருடைய நியாயமான கோரிக்கை. சிந்தனை செல்வனும் ஆளூர் ஷானவாசும் ரவிக்குமாரும் பிடபிள்யூ கான்ட்ராக்டர் கமிஷன் வந்துட்டுருக்கு. பாலாஜி உட்பட 4 பேருக்கா திமுக கமிஷன் கொடுக்குது. ஏன் இவர்கள் திமுகவை விட்டு வெளியேறிவிடக்கூடாது, திருமாவளவனை அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுகிற கையூட்டு. பெரியாரே மண்ணு, பெரியாரே கண்ணுன்னு சொல்லுகிற திமுக பெரியார் வாழ்ந்த 94 ஆண்டுகளை குறிக்கிற வகையில் எங்கே செலவு வச்சிருக்க? அப்போ நீ யாருக்கு பயப்படுறேன்னு தெரியுதா? யாருக்கு பயப்படுற? அரசு கொடுக்கிற பல ஆயிரம் கோடி அரசு விளம்பரத்தை நக்கி பிழைப்பதற்காக மக்களுடைய வரிப்பணத்தை திமுக எடுத்து கொடுக்குது. இன்னும் 9 மாத காலம் திமுகவினுடைய ஆட்டம் இருக்கும். இந்த ஆட்டம் முடிவதற்கு 9 மாத காலம் இருக்கும். அதே ஈஸியாக பூரா டபுள் டாக்குமெண்ட் பனையூர் பாபு சம்பாதிக்கலாம். ஆனால் எந்த தலித் இளைஞனும் ஓட்டே போட மாட்டான். திமுகவினுடைய அந்திம காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. 2011 என்ன நடந்தது, அதே போல் 2026 ஆறுலேயும் நடக்கும்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப நாட்களாக ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இணையத்தில் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குன்னு சொல்லலாம். பெரியாரிஸ்ட் திரு nainar gopi அவர்கள், அறம் படம் எடுத்த nainar gopi இல்லை அறம் கோபி அப்படின்னு எப்படி வேணாலும் அவர் வந்து பேச சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு பேட்டியில் குறிப்பிடும்போது எல்லாருமே வந்து அரசுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க, அரசுக்கு எதிராக எந்த கருத்துக்களையுமே முன்வைக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் திராவிட மாடல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பாசிசம் பற்றி பேசுகிறாங்க, பாஜகவை பற்றி பேசுகிறாங்க, சனாதனம் பற்றி பேசுகிறாங்க, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தலித் மக்களுக்காக பேசுறது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு 30 நிமிஷம் வீடியோ அவர் வந்து பேசியிருந்தார். அதற்கு பிறகு அவர் மீதான தாக்குதல்கள் அப்படின்றது இணையத்தில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவர் குறிப்பிட்டு 2-3 பேரை வந்து சொல்லியிருந்தார். ஒன்று வந்து ki veeramani அவர்கள் பேரை சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மதிவதனி பேரெல்லாம் அவர் குறிப்பிட்டே சொல்லியிருந்தார். நல்லா பேசுகிறாங்க, சூப்பராக பேசுகிறாங்க, ஆனால் இதுக்காக வந்து அவங்க பேசுறது கிடையாது, தலித் மக்களுக்காக அவங்க சமூகம் சார்ந்து எந்த விஷயத்தையும் அவங்க பேசுறது இல்லை, திமுக ஆதரவாக மட்டும்தான் பேசுகிறாங்கன்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தார். அதன் பிறகு அவர் வந்து அந்த படத்திற்காக பெரியார் விருது கொடுத்திருந்தாங்க, அறம் படத்திற்காக, அதையுமே இப்போ ஒரு திருப்பி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஒரு பெரியாரிஸ்ட், அவருடைய கருத்துல உங்களுடைய உடன்பாடு இருக்கா இல்லையா?
இல்லை, அறம் கோபியினுடைய அத்தனை கோரிக்கைகளையும் இந்த திமுகவும் திகவும் ஒரு சதவீதம் கூட பரிசீலிப்பது இல்லை. அவருடைய நியாயமான கோரிக்கை, இப்போ தலித் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்போ நீங்கள் ஜாகிர் ஹுசேன் கொலையெல்லாம் கொடூரமான கொலை, ஜாஃபர் அலி புதுக்கோட்டையில், வேங்கை வயலில் இன்னும் நியாயமே கிடைக்கல, மேல்பாதி கிராமத்தில் இன்னும் கோயில் திறக்கப்படவே இல்லை.
ஆமா.
இந்த திமுக அரசில் பல லட்சம் பேர் பிடபிள்யூ ஹைவேஸ் கான்ட்ராக்டாக இருக்கான். ஒரு தலித்துக்கள் கூட கான்ட்ராக்டர்களாக இதுவரை திமுக கூட்டணி ஒரு தலித்தை கூட, நீங்கள் இப்போ சங்கத்தமிழன் இருக்கிறார் விடுதலை சிறுத்தையில், அவர் ஒரு கிளாஸ் 1 பொறியாளர், துபாயில் இருந்த பொறியாளர்.
ம்
திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருட காலமாக கதவை தட்டிகிட்டே இருக்கார். அவருக்கு எந்த ஒப்பந்தங்களும் கொடுக்கப்படவில்லை. ஏன் கொடுக்கல? ஏன் திமுக ஆட்சி தலித்துக்களுடைய தயவில் தான் நிற்கிது.
ம்
தலித்து ஓட்டு போட்டுப்பாங்களா இல்லையா? சேரி வாக்குகள் அத்தனையுமே திமுக விழுந்திருக்கு. ஆனால் சேரி தமிழன் ஒருவன் கூட ஹைவே, அதாவது பிடபிள்யூ கான்ட்ராக்டாகவோ ஹைவேஸ் கான்ட்ராக்டாகவோ இல்லை இபி கான்ட்ராக்டாகவோ ஒருவருமே இல்லை. நீங்கள் சிந்தனை செல்வனும் ஆளூர் ஷானவாசும் ரவிக்குமாரும் பிடபிள்யூ கான்ட்ராக்டர் கமிஷன் வந்துட்டுருக்கு. பாலாஜி உட்பட 4 பேருக்கும் திமுக கமிஷன் கொடுக்குது. ஏன் இவர்கள் திமுகவை விட்டு வெளியேறிவிடக்கூடாது, திருமாவளவனை அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுகிற கையூட்டு அப்படி தான் நான் சொல்ல முடியும் நேரடியாக. ஆனால் எத்தனையோ நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் நிறைய தலித் இளைஞர்கள் இருக்காங்க, படித்த இளைஞர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு எந்த விதமான அரசு கட்டிட ஒப்பந்தங்கள் கொடுப்பதே இல்லை. ஏன் இதில் தீண்டாமல்? ஏன் அவர்கள் அதுக்கு தகுதி இல்லையா? பொறியாளர் படிச்சிருக்காங்களா இல்லையா? ஏன் திமுகவை சேர்ந்த ஆதிக்க சாதிகளுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க?
ம்
இப்போ எந்தெந்த சாதி அந்த ஏரியாவில் டாமினேஷனாக இருக்கோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த கட்டிட ஒப்பந்தம். பிடபிள்யூ ஹைவேஸு, இப்படி இபி, டாஸ்மார்க் பார் ஏதாவது திமுக ஒரு தலித்து கொடுத்துருக்காங்களா சொல்லுங்கள். செந்தில் பாலாஜியுடைய அணியில் 2000 பேர் இருக்கான். சட்டவிரோதமாக பார் நடத்துகிறவன் ஒரு தலித்து கூட இல்லையே. ஏன் தலித்து டாஸ்மாக் நடத்த மாட்டானா? 10 லட்ச ரூபா அவனுக்கு சம்பளம், அவனுக்கு பணம் வந்தால் அதை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டானா? ஏன் இவ்வளோ விஷயம் இருக்கா இல்லையா? அதுலேயும் தீண்டாமை, அதுலேயும் தீண்டாமை. அப்போது அறம் கோபியினுடைய கோரிக்கை நியாயமானதான். வீரமணி அதுக்காக பேசுவாரா? வீரமணி எனக்கே ஏங்க தலித் இளைஞர்களுக்கு ஒரு இப்போ ஒரு 10% PW contract கொடுங்க, அவனை ஒப்பந்தக்காரராக உருவாகட்டும், ஹைவேஸ் கான்ட்ராக்டாக உருவாகட்டும், உள்ளாட்சித்துறை கான்ட்ராக்ட் கொடுங்க, அவன் உருவாகட்டும். பொருளாதார ரீதியாக வளர வேண்டி இருக்குல்ல. ஒரு சமூகம் என்பது கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்ந்தால் தான் அந்த கட்டமைப்பு உடைக்கப்படும், அடிமை கட்டமைப்பு உடைக்கப்படும். நீ சொல்லுங்கள், திமுக, நான் திமுக தலைமையை பார்த்து கேட்குறேன், எத்தனை தலித் இளைஞர்களுக்கு நீங்கள் ஒப்பந்தக்காரராக ஒப்பந்த புள்ளியை கொடுத்துருக்கீங்க? எல்லா திமுகவை சேர்ந்த ஆதிக்க சாதி தான். எந்தெந்த பகுதியில் எந்தெந்த சாதி ஆதிக்கம் இருக்கோ அவர்கள் தான். நீ உன் கட்சியில் இருக்கிற தலித்தே மாவட்ட செயலாளராக அறிவிக்க முடியலையே. திமுகவை சேர்ந்த ஒரு தேவேந்திர குல வேளாளரை திமுக திருநெல்வேலியில் மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருமா? திமுகவை சேர்ந்த ஒரு தலித்தை தமிழ்நாட்டினுடைய வடபகுதியான கடலூர், வேலூர், தருமபுரியில் அறிவிச்சிருமா? அப்போ என்னையா சமூக நீதி? ஏமாத்துறதுக்கு சமூக நீதியா? பெரியாரை கேவலப்படுத்தி, பெரியாரை அசிங்கப்படுத்தி, சீமா அசிங்கப்படுத்தலை திமுக தான்.
ம்.
பெரியாரை நீ உண்மையாகவே மானங்கட்ட வீரமணி பெரியாருடைய 94 ஆண்டு காலம் உயிரோடு இருந்ததுக்கு அடையாளமாக 94 அடி உயர சிலை எங்கே நிறுவப்பட்டிருக்கணும்? பெரியார் திடலுக்குள் நிறுவப்பட்டிருக்கணுமா இல்லையா? பார்ப்பன பணியா மார்வாடி மலையாளி கும்பலுக்கு பயந்து பெரியாரை தூக்கி வீசிட்டார். உன்னுடைய பணங்களெல்லாம் அமெரிக்காவால் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. சரியா, அதை விடு. ஆளே இல்லை, கண்ணு தெரியாதவன், காது கேட்காதவன் கொஞ்சம் பேர் தான் இருக்கான். சரி, பெரியாருடைய 94 அடி உயர சிலையை திராவிடாட்சி திராவிடாட்சி மூச்சுக்கு 300 தடவை சொல்லி 2G ராஜாவை போன்ற பெரும் குற்றவாளிகளை உருவாக்கிய திமுக அறிவாலயத்திலேயா 94 அடி உயர சிலை உருவாக்கி இருக்கணுமா இல்லையா? யாருக்கு பயந்து நீ பெரியாருக்கு 94 அடி சிலை உருவாக்காம யாருக்கு பயந்துட்டு இருக்க?
அவங்க யாருக்கு பயப்படணும்?
பிஜேபிக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு, சங் பரிவார்களுக்கு.
ஏன் அதுக்கும் அவங்களுக்கும் வைக்கிற சிலை வைக்கிறதுக்கும் அவங்க
அப்ப வைக்க வேண்டியதானே, ஏன் வைக்கல? கருணாநிதி ஏன் வைக்கல? ஸ்டாலின் ஏன் வைக்கல? உதயநிதி ஏன் வைக்கல? சபரிசன் ஏன் வைக்கல? காரணத்தை சொல்லுங்க. உங்க போக்குக்கு விட்டார, காரணத்தை ஏன் வைக்கல? ஆந்திரா நாடா சட்டமன்றத்துக்கு முன்னாடி அம்பேத்கர் சிலை எத்தனை அடி ஒரு சிலை இருக்குது பார்த்தீங்களா? 100 அடி சிலை இருக்குது, அடிச்சு பாருங்க, கேள்விப்பட்டீங்களா? அம்பேத்கருக்கு ரெட்டி வைக்கிறார். எந்த ரெட்டி? ஜெகன்மோகன் ரெட்டி, ராஜசேகர் ரெட்டியுடைய மகன் வைக்கிறார். அம்பேத்கர் 100 அடி சிலை. இப்போ அம்பேத்கர் நிற்கிறார் எங்க?
ஆந்திரால
ஆந்திரா சட்டமன்றத்துக்கு முன்னால் நிற்கிறார். பெரியாரே மண்ணு, பெரியாரே கண்ணுன்னு சொல்லுகிற திமுக பெரியார் வாழ்ந்த 94 ஆண்டுகளை குறிக்கிற வகையில் எங்கே செலவு வச்சிருக்க? அப்போ நீ யாருக்கு பயப்படுறேன்னு தெரியுதா? யாருக்கு பயப்படுற?
பாஜகவுக்கு.
பாஜகவுக்கு. பாஜகவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு. காங்கிரஸ் இருந்தாலும் பார்ப்பனர்களுக்கு பயப்படுற.
ம்
99 பிஜேபி தூக்கி பிடித்தது திமுக. 5 ஆண்டு காலம் வாஜ்பாய் அரசாங்கத்தை திமுக காரன் பூரா தாமரை குத்துறான், குத்துறானா இல்லையா? 98 அதிமுக காரன் பூரா தாமரை குத்துறான், குத்துறானா இல்லையா? பெரியாருக்கு இங்கே வாக்கும் இல்லை, வங்கியும் கிடையாது. முஸ்லீம்கள் பிஜேபி பூதத்துக்கு பயந்து திமுக ஓட்டு போடுறான். கிறித்துவர்கள் பிஜேபி பூதத்துக்கு பயந்து திமுக ஓட்டு போடுறான். தலித்து படித்தவர்கள் 3% 2% பிஜேபி பூதத்துக்கு பயந்து திமுக. அதுதான் பெரியாருக்கான வாக்கா திமுக காமிக்குது.
ம்
அப்போ வீரமணி கொடுத்த அந்த பெரியார் விருதை தூக்கி எறிவது, அறம் கோபி செய்வது 100க்கு 100% சரியான பார்வை தான்.
ம்
பெரியாரை வைத்து அறிவாலயம் கும்பல் ஏமாற்றுகிறது,
இல்லை,
வீரமணி கும்பல் ஏமாற்றுகிறது, அருள்மொழி ஏமாற்றுகிறார், மதிவதனி அன்புராஜ், அத்திவரதர் அன்புராஜ் அவர் பேர், அத்திவரதர் போய் கும்பிட்டு வர்றார்.
அவர் வந்து
கோயிலில் தான் வீரமணியுடைய மகன் அன்புராஜ் ஒரு கேரளா பெண்ணை மணந்தது. நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த அத்தனை பேரும் எங்கே திருமணம் பண்ணி வைக்கிறான்? கோயிலில். யாரை மறைக்கிறார் வீரமணி? அப்போ இந்த ஊடக பெரும் முதலாளிகள் நடத்துகிற ஊடகம், அரசு எடுக்கிற வாந்தியை இப்போ செய்தியாக்கிற ஊடகங்கள் உண்மைகளை மக்களுக்கு 50 ஆண்டுகளாக மறைத்திருக்கு. அதுதான் உண்மை மக்களுக்கே போய் சேரல.
ம்
எவன் ஏமாத்துகிறானோ அவனுக்கே வாக்கு போடுற காரணம் ஊடக அரணை. கேரளா நம்பியூதிரி நடத்துகிற தினம் மலம், ஆதித்தனார் குஷ்டரோகி ஆதித்தனார் நடத்துகிற தினத்தந்தி, தினகரன் திமுக பத்திரிகை, இதுக்கு மேலே செய்தியே இல்லை. கோயங்கா வட இந்திய மார்வாடி நடத்துகிற தினமணி. இதில் எங்கே எந்த உண்மையும் வரும்? ஈழப்பிரச்சனை நீங்கள் அப்போ 5 லட்சம் பேர் கொல்லப்பட்ட போது ஒரு செய்தியை கூட இங்கே இருக்கிற அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் பதிவு செய்யாததை காரி துப்புனா உலகமே காரி முகத்தில் உமிழ்ந்தது. News channel 7, sorry channel 4 அவன் எடுத்து கொண்டு செய்தியை கொடுத்தான். இதெல்லாம் பார்த்ததான் 2009 முதல். அப்போ அறம் கோபி செய்வது அறம் சார்ந்தது, பெரியார் விருதை தூக்கி எறிவது நியாயமானது. தலித்துக்கள் இந்த திராவிட இயக்கத்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அவர்களை நீங்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இன்னும் சேரியாகவே வைத்திருக்க விரும்புகிறார்கள். நான் கேட்குறேன், அதிமுக திமுக லாரியில் போய் ஆளை ஏற்றுறவன் எங்கே போகிறான்? மயிலாப்பூருக்கா போகிறான்? மாம்பழத்துக்கா போகிறான்? எங்கே போகிறான்? சேரிக்கு போகிறான். 200 ரூபா காக்கா பிரியாணி குவார்டர் கொடுத்தா அப்பாவி மக்கள் ஏறி வர்றான். கூட்டி கொண்டு போய் ஜெயலலிதா வர நடுக்காட்டில் ஜெயலலிதாவை எடப்பாடி பார்த்துட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடுறான். 300 ரூபா 500 ரூபா கூலிக்கு வயதான பெண்கள் எல்லாம் நடந்து போகிறாங்க. இதை இப்படி தான் வச்சுருக்கான் இந்த திராவிட இயக்கம். அப்போ அறம் கோபி பெரியார் விருதை தூக்கி எறிவதை நியாயப்படுத்த வேண்டிய வரலாற்று கட்டாயம். 100க்கு 100, 200, 100க்கு 200% அறம் கோபியுடைய கோபம் நியாயமானது. தலித் இளைஞர்களுடைய மிகப்பெரிய கோபம்தான் அறம் கோபி வழியாக இந்த சமூகத்தை சென்றடைந்திருக்கிறது.
இன்னொரு பக்கம் அவர் இந்த பேசினதுக்கு அப்புறம் அவர் பேசின ஒரு பழைய ஆடியோ வந்து ரிலீஸ் பண்றாங்க. இப்போ அப்புறம் அவரு என்ன சொல்றாரு, எனக்கு இவங்க மூலமா கொலை மிரட்டல்கள் வருது, நான் எப்போ வேணா கொல்லப்படலாம் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு.
அணைய போகிற விளக்கு சுடராத்தான் எரியும்.
ம்
இன்னும் 9 மாதம் யார் மேலே வேணால் கேஸ் போடலாம், யாரை வேணால் உள்ளே வைக்கலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
ம்
ஜாகிர் ஹுசேனை போல நீங்கள் எத்தனை கட்ட பஞ்சாயத்தையும் செய்யலாம். ஜாகிர் ஹுசேன் மரணத்திற்கு முன்பு வீடியோ கொல்லப்படுவேன், திக திமுக அதில் இருக்குங்கிறார். அப்போது இவர்களுடைய உச்சபட்ச ஆட்டம் அதிகமாக இருக்குது. இது மக்களுடைய கோபம் வந்த பிறகு சுட்டு பிடித்தேன், எங்கே வானத்தை நோக்கி சுட்டு குற்றவாளியை வந்து பிடிக்கிறதா சுட்டு பிடிச்சாராம். சும்மா ஒரு மாவு கட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ ஈரோடில் சுட்டு பிடித்தாங்களாம். இதெல்லாம் கேவலமான ஊடகங்கள். இந்த தினத்தந்தி, தினம் மலம் எல்லாம் அரசு வாந்தி எடுக்கிறத, இன்னும் சொல்ல போனால் அரசு மலத்தை செய்தியாக்குறான். எங்கேயா சுட்ட, எந்த இடத்துல சுட்ட, எங்கே குண்டு எடுத்த கேட்கணுமா இல்லையா? அதெல்லாம் கேட்கறதே இல்லை. சுட்டு இப்போ அரசு எங்கே காரி துப்புதோ அதான் செய்தி. எங்கே சுட்ட, கால்லையா தொடையிலையா, இல்லை குண்டு எங்கே பாஞ்சது, எந்த துப்பாக்கி, எத்தனை எம்எம் ரவுண்ட்ஸு, இதெல்லாம் புலனாய்வு பண்ணுதா? அரசு கொடுக்குற பல ஆயிரம் கோடி அரசு விளம்பரத்தை நக்கி பிழைப்பதற்காக மக்களுடைய வரி பணத்தை திமுக எடுத்து கொடுக்குது. இன்னும் 9 மாத காலம் திமுகவினுடைய ஆட்டம் இருக்கும்.
ம்
இந்த ஆட்டம் முடிவதற்கு 9 மாத காலம் இருக்கு. திருடியதை அடுத்து வர்ற எடப்பாடிகிட்ட கொடுத்து அதை வெள்ளையாக்கி கொள்வது, எடப்பாடி திமுக கொடுத்து தப்பித்துக் கொள்வது, இதுதான் இரண்டு திராவிட இயக்கங்களும் மாறி மாறி கொள்ளையடிப்பது தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். கொள்ளையடிப்பதற்கு கொள்ளையடித்த பணத்தை மக்களுக்கு ஓட்டுக்கு 2000 கொடுக்கறது, 1000 கொடுக்கறது, இதை தாண்டி தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை.
போலி பெரியாரிஸ்டுகள் நிறைய பேர் போலி பெரியாரிஸ்டுகளா இருக்காங்க. பெரியாரிஸ்டுகள்ன்ற பேர்ல திமுகவுக்கு ஆதரவாக பேசுறதை மட்டுமே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. மக்களுக்காக பேசுறது, மக்கள் போராட்டங்களை பற்றி பேசுவதற்கு இந்த வேங்கை வயலை பத்தி யாராவது பேசியிருக்காங்களா? இதை பத்தி ஒரு விஷயமாவது அவங்க வந்து அவங்க மேடைகள்ல வந்து பேசியிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் இல்லையா?
இல்லை, உண்மைதான், நியாயம்தான். வேங்கை வயல் பிரச்சனை நீங்கள் பாதிக்கப்பட்டவனை உண்மையை ஒத்துக்கன்னு ஒரு காவல் போலீஸு ஒரு சாதாரண கான்ஸ்டபிளை குற்றவாளி ஆக்குறாங்க. உணர்ச்சி வசப்படுறான். எங்கள் சமூகத்தை ஆதிக்க சாதி எங்களை வேங்க வயலில் மலத்தை கலக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த ஆதிக்க சாதி சொல்லாத, நீ இதை பற்றி பேசாத, பேசினால் வழக்கு உன் மேலே திரும்பும்.
ம் ம்
இது எந்த வகையில் நியாயம்? அதைத்தான் aram gopi கேட்குறார். அப்போ அறம் கோபியினுடைய கோபம் நியாயமானது. அறம் கோபியினுடைய வேகம் இளைஞர்கள், ஒட்டுமொத்த தலித் இளைஞர்கள் எதை சொல்ல நினைக்கிறானோ அதை aram gopi வழியாக மக்களுக்கு சென்றடைந்திருக்கு.
திமுகவும் பாஜகவும் ஒன்று தான், கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்றாங்களோ அதே தான் இங்க இவங்க பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறார். அப்ப நம்ம திமுகவும் பாஜகவும் ஒரே தட்டில் தான் வச்சு பார்க்கணுமா?
இல்லை, இது நீங்கள் பாஜக ஜி ஸ்கொயர் பக்கம் போகிறதே இல்லை. நான் என்ன கேட்குறேன், மணல் திருடர்களை பற்றி அமலாக்கத்துறை எடுத்த நடவடிக்கை என்ன? எப்போ எடுத்தீங்க? எத்தனை கலெக்டரு மணல் திருடலை உடந்தையாக இருக்கான்? எல்லா அமலாக்கத்துறை எப்போ எடுத்து ஏன் நடவடிக்கை எடுக்கலை? யாரை ஏமாத்துறீங்க? நடவடிக்கை எடுத்து பல எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிருக்கான்? மணல் திருடர்கள் சேகர் ரெட்டி, ஆறுமுகசாமி, கேசி பழனிசாமி, கரூர் பழனிசாமி, இப்போ இருக்கிற மீச அவர் கவுண்டர், அவர் பழையாள், கரிகால, ரத்தனம், ராமச்சந்திரன், இவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தார்?
ம்
இவர்கள் செய்த கொலையை 100க்கும் மேற்பட்ட கொலை, என்ன நடவடிக்கை எடுத்த அமலாக்கத்துறை? சரியா? இதுதான் திமுக அதிமுக தான் இவர்கள் நம்பித்தான் கட்சி நடத்துகிறான். அமலாக்கத்துறை எத்தனை பேரை கைது செய்த? யாரை ஏமாத்துற? அண்ணாமலைக்கு கட்டி கொடுக்குறக்கா? அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? பல பேர் சிறைக்கு போயிருக்கணுமா இல்லையா? அமலாக்கத்துறை ரெய்டு செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடும். யாரை ஏமாத்துறீங்க? அப்போ திமுகவும் இங்கே அதிகாரம் திமுக, அங்கே பாஜக, இரண்டு பேரும் கள்ளக்கூட்டு, ரெண்டு பேரும் கள்ளக்கூட்டு.
ம்
சரி, அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாக்கு போய் 1000 கோடி ரூபா ஊழல், 5000 கோடி ரூபா ஊழல், ஹாலோகிராம், டூப்ளிகேட் ஹாலோகிராம், மேலே ஒட்டுற பாட்டில் ஹாலோகிராம், எக்ஸஸ் டியூட்டி ஏமாற்றம். என்ன நடவடிக்கை? யாரு கைது? பாலாஜி கைது, அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலுக்காக கைது. யாரை ஏமாத்துற? அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு முந்தி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி அமலாக்கத்துறையை கலைக்கணும். அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது நோட்டீஸ் கொடுத்து ஏதாவது கைது பண்ணியா? அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் செஞ்ச நடத்துனர் ஓட்டுநர் கைதுக்காக 470 உள்ள இருந்தார். டாஸ்மாக்குக்கு உள்ளே போல. வந்தவுடனே செந்தில் பாலாஜி சொன்னார், 2.5 லட்சம் டன் நிலக்கரியை காணான்னார். ராத்திரி ராத்திரியில் பஞ்சாயத்து பேசி ஆளுக்கு 1.25 லட்சம் டன் நிலக்கரிக்கான காசை வாங்கி பிரிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அமலாக்கத்துறை எங்கே போச்சா? இது எங்கே நடந்தது? இந்தோனேஷியாவில் நடந்தது. நிலக்கரி சுரங்கம் எங்கே இருக்கு? இந்தோனேஷியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட நிலக்கரி 2.5 லட்சம் டன் தங்கமணி ஆட்சி காலத்தில் திருடப்பட்டது. அமலாக்கத்துறை தங்கமணி வீட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? பீஸ் கோயிலுக்கு பாதி பெட்டியை கொடுத்து தப்பிச்சுக்கிட்டார். யார்? தங்கமணி. தங்கமணிகிட்ட பாதி பெட்டியை வாங்கி செந்தில் பாலாஜி தப்பிச்சுக்கிட்டார். யாரை ஏமாத்துறீங்க? மக்கள் பூரா 500 ரூபாய்க்கு நிற்கிறான், 300 ரூபாய்க்கு நிற்கிறான். நான் கண்ணால் பார்த்தேன் ஈரோடு கிழக்கில். அப்போ 2.5 லட்சம் டன் நிலக்கரியை திருட முடிகிறது. இவனுக்கு 300 ரூபா கொடுத்து தான் ஓட்டு போட்டாலாம்.
ம்.
அப்போ நம்ம பேசுவதெல்லாம் வீண் வினயம். அறங்கோபி தூக்கி பெரியார் விதை தூக்கி எறிவது காலம் கடந்த செயல். முதலே தூக்கி வீசியிருக்கணும். வீரமணி மூஞ்சியில் முதலே தூக்கி வீசியிருக்கணும். எல்லாமே அறங்கோபி காலம் தாழ்த்து தான் ஞானோதயம் வந்திருக்கு.
இல்லை, இப்ப சமீப காலமா இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? அப்படி நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அப்படியே எடுத்துக்க முடியாது. இது நீண்ட காலமாக மக்கள்கிட்ட இருக்கிற கோபம்தான்.
ம். ம்.
அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான்.
இல்லை, இப்ப அவர்கள் சார்ந்த ஆட்களே வந்து இதை சொல்லும் போது அதற்கான வீரியம் இன்னும் இப்ப அதிகமாகுதுன்னு பார்க்கலையா நீங்க?
இல்லைங்க, அதாவதுங்க, இது நீண்ட காலமாக தலித் இளைஞர்கள்ட்ட இருக்க கோபம்.
ம்.
இந்த கோபம் பொறுக்க முடியாமல் இப்போ பொத்து கொண்டு வெளியே வருது.
வேற வழி இல்லாம
திருமாவளவனே திமுக ஓட்டு போடனா கூட தலித் இளைஞன் போட மாட்டான்.
திருமாவளவன் சொன்னாலே போதும்.
அந்த நிலைமை மாறி போச்சு.
ம்.
திமுக திருமாவளவன் நம்பிட்டு இருக்கு. திருமாவளவனை மீறி தலித் அரசியல் போயிட்டு இருக்கு. ராத்திரி 1 மணிக்கு விழுப்புரத்தில் பொன்முடி கூட்டம் போட்டு நான் கூட்டணி உடைச்சாலும் சரி உடைக்கிறாலும் சரி தொண்டை சிறுத்தை கூட உடைச்சிட்டு போயிட்டான். எங்கே போயிட்டான்? திருமாவுடைய கட்டுப்பாடு தலித் இளைஞர்களே கிடையாது. ஏன் திமுக உடைய அரசியலை தலித் இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாவட்ட செயலாளர் யாரு? அறங்கோபி, திருவள்ளூர் மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர்.
ஆமா.
இப்போ அவரு சொல்லுவது ஒட்டுமொத்த இளம் சிறுத்தைகளினுடைய குரல். கடந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிராக தலித் இளைஞர்கள் ஒரு ஓட்டு போட மாட்டோம். ஆமாம் ஆமாம், இவர் இருந்துக்கலாம், யார், ரவிக்குமார் இருந்துக்கலாம்.
2026ல. ம்.
நேராக பொன்முடி பொண்டாட்டி காலில் போய் விழுகலாம். இன்னொரு பொண்டாட்டி இருக்குது, அது காலிலையும் விழுகலாம் போய். ஆனால் எந்த தொண்டனும் ஓட்டு போட மாட்டான். ஆளூர் ஷானவாசு, நீங்கள் நாகர்கோயிலேருந்து நாகப்பட்டினத்தில் எம்எல்ஏ ஆகலாம், புதுப்பேட்டையில் பல கோடிக்கு பங்களா கட்டலாம். சிந்தனை செல்வன் இப்போ பிடபிள்யூ கமிஷன் வாங்கலாம், பல கோடி சேர்த்தலாம். இப்போ பாலாஜி பல கோடியை சொத்து சேர்த்தலாம் ரியல் எஸ்டேட்டில். அது ஈசிஆர் பூரா டபுள் டாக்குமெண்ட். பனையூர் பாபு சம்பாதிக்கலாம். ஆனால் எந்த தலித் இளைஞனும் ஓட்டே போட மாட்டான். திமுகவினுடைய அந்திம காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. 2011 என்ன நடந்தது, அதே போல் 2026 6லையும் நடக்கும். இதுதான் இன்றைய அறம் கோபியினுடைய கோபம், பெரும் கோபம், பேரன்பும் பெருங்கோபமும். இது கோபியினுடைய கோபம். பொறுத்து பொறுத்து பார்த்து பொறுக்க முடியாமல் பொங்கி எழுந்த கோபம் அது. அறங்கோபியினுடைய செயல் நியாயமானது.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.